ரகசியம் பரம ரகசியம். ரிஷபராசினியர்களே, உங்களுக்கு உண்டான குரு பெயர்ச்சி பலன்களை இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாங்க. குரு பெயர்ச்சி பலன்கள் உடல் நிலை சரியில்லாத ஒருவருக்கு ஒரு மாத்திரை போட்டா ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லது, அதுவே ஊசி போட்டா நூறு பர்சன்ட் நல்லது. ஊசி போடும் அளவிற்கு நூறு பர்சன்ட் நல்லதை கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள் ரிஷபராசினியர்களுக்கு மறு வாழ்க்கையை கொடுக்க போகிறது அப்படிங்கிறதா உண்மை. ஏன் மறு வாழ்க்கைன்னா, இவ்வளவு நாளா நடபிணமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசினியர்களே, வாழ்க்கையில் அனைத்து கைகளும் ஓய்ந்து விட்டன. உங்க வாழ்க்கையில மனசு நிம்மதிங்கிறது சுத்தமா கிடையாது. அவ்வளவு வெறுப்பு, அவ்வளவு ஏமாற்றம், அவ்வளவு துக்கம், ஏன் அவ்வளவு கஷ்டத்தை தாங்கிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசினியர்களுக்கு ஒரு செகண்ட் கூட சந்தோஷம் இல்லை. மனசுல இருக்கக்கூடிய வலியையும் பாரத்தையும் இறக்கி வைக்க முடியாத அளவுக்கு இருக்கு. ஏமாற்றமும் அதே நேரத்துல சுத்தி உள்ளவர்களால் ஏற்படும் துரோகமும் அதிகம். ரிஷபராசினியர்கள் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும்தான் பிரச்சனையான்னு நினைச்சா அதுலயும் பிரச்சனை. குடும்ப விவகாரங்களில் பிரச்சனையா அப்படின்னு பார்த்தா அதுலயும் பிரச்சனை. உடல் நலத்துல பிரச்சனையா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுலயும் பிரச்சனை. தன்னுடைய வாழ்க்கையை மத்தளம் போன்று பல வழிகளில் பிரச்சனையை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசினியர்களே, ஒரு உறவு நம்மளுக்கு தேடி வராதா, ஒரு சந்தோஷம் நம்மளை தேடி வராதா, ஒரு ஆனந்தம் நம்மளை தேடி வராதான்னு ஏங்குறீங்க பாருங்க. அந்த ஏக்கம் தாங்க உங்க வாழ்க்கை. உங்க வாழ்க்கையில இந்த ஏக்கம் ஏமாற்றத்தை கொடுக்காம சந்தோஷத்தை கொடுக்குமா அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். காரணம் என்னன்னா, ரிஷபராசினியர்கள் ஒவ்வொரு செகண்டும் வாழ்வா சாவாங்கிற போராட்டத்துல வாழ்றாங்க. உங்களுடைய பேச்சும் சரி சரி சிந்தனையும் சரி ரொம்ப ரொம்ப நல்லதா இருந்தாலும் சுத்தி உள்ளவர்கள் உங்கள் முதுகில் தான் குத்துகிறார்கள். நல்லா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசினியர்களுக்கு திடீர்னு ஒரு சறுக்கு மரம் மாதிரி பிரச்சனைகள் வருகிறதுன்னா அதுக்கு முதல் காரணம் ரெண்டு வருஷமா குரு பகவான் சரியில்லை. பன்னெண்டாம் இடத்துல இருந்தார், லக்னத்துல இருந்தார். அதே மாதிரி கேது அவரும் படுத்திட்டார். சனி பகவான் உங்களுடைய பதினொன்றாம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு வரப்போறார். ஸோ பத்தனம் பத்து அப்படிங்கிற ஜீவனஸ்தானத்துல உட்கார்ந்து அவர் கொடுத்த டார்ச்சர் இருக்கு பாருங்க. நிறைய விஷயங்களை வாழ்க்கையில இழந்திருப்பீங்க. அதுல சந்தோஷம் அப்படிங்கிறது நிரந்தரமா இல்லாத ரிஷபராசினியர்களுக்கு சந்தோஷங்கிறத காதுல கூட வாங்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை கொடுத்திருப்பார்.
தனி மனித வாழ்க்கையில் ஒருவரால் எவ்வளவு போராட முடியும்? ரன்னிங் ரேஸ்ல ஓடிட்டே இருக்க மாதிரி ஓடிட்டே இருக்க முடியுமா? அப்படியே ஓடினாலும் ஏதோ ஒரு கட்டத்துல நம்ம நின்றுதான் ஆகணும். ஆனா இந்த ரிஷபராசிக்காரர்கள் ஓடிட்டே இருப்பாங்க. காரணம், இவர்கள் ஓடினால் சுற்றி உள்ளவர்களுடைய வாழ்க்கையும் சேர்ந்து நின்றுவிடும். காரணம், இவர்கள் இவர்களுக்காக மட்டும் ஓட மாட்டாங்க, சுத்தி உள்ளவங்களுக்காக சேர்ந்து ஓடுவாங்க. தன்னை மதிக்காதவர்கள் இருந்தாலும் சரி, தன்னை அசிங்கப்படுத்துபவர்கள் இருந்தாலும் சரி, அன்பை கொடுத்து ஏமாற்றுபவர்கள் இருந்தாலும் சரி, வாழ்க்கையில நம்ம யார் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஒழுங்கா இருப்போம், நம்ம அவங்களுக்கு அன்பை கொடுப்போம், நம்ம அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்போம், நம்ம அவங்களுக்கு நிம்மதியை கொடுப்போம்னு நினைக்கிறாங்க பாருங்க, அதுதான் ரிஷபராசிக்காரர்கள். இந்த ரிஷபராசிக்காரர்கள்ட்ட பிடிச்ச விஷயமே என்ன தெரியுமா? எதையும் எதிர்பார்க்கும் குணம் உடையவர்கள் தான். ஆனா அதில் ஏமாற்றம் மிஞ்சினாலும் என்றாவது ஒரு நாள் தன்னுடைய பிரச்சனை சரியாகும் போராடுறாங்க பாருங்க. கொடுத்த காசை கேட்டுறது கேட்கறது கூட பரவாயில்லைங்க, கெஞ்சறாங்க, எனக்கு அந்த காசை மட்டுமான கொடுத்துரு, வட்டி இல்லைன்னாலும் பரவாயில்லை அப்படின்னு. கடனை அடைப்பதற்காக இவர்கள் செய்யும் பிராயச்சித்தம் சொல்லி மீள முடியாது. நம்ப வச்சு ஏமாத்துறது, அந்த நம்ப வச்சு ஏமாத்துற அந்த மன வலி இருக்கு பாருங்க, வேதனை இருக்கு பாருங்க, அது ரிஷபராசிக்காரர்கள் அதிகமாக உணர்ந்தவர்கள். சும்மா சொல்ல முடியாதுங்க, ஒரு ரிஷபராசிக்காரர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த வலி ஆயிரம் ஊசியால் குத்தினா எப்படி வலிக்குமோ அதை தாண்டி வலிக்கும். ஏன்னா அவ்வளவு துரோகங்கள், அவ்வளவு அசிங்கங்கள், அவ்வளவு ஏமாற்றங்கள். தன்னுடைய திருமண வாழ்க்கை ஒரு கேலி கூத்தா போய் தான் தப்பு செய்யறோங்கிறத கண்ணு முன்னாடி பார்த்து அதை சகிச்சுக்கிட்டு வாழக்கூடிய ரிஷபராசினியர்களே, விட்டு கொடுத்து வாழ்ந்தால் வாழ்க்கை என்றாவது ஒரு நாள் நமக்கு சாதகமா திரும்புங்கிற நம்பிக்கையில வாழக்கூடிய ரிஷபராசினியர்களே, பேச்சிலும் சரி செயலிலும் சரி ஏமாற்றமும் துரோகமும் சந்தித்து கூட பிறந்தவங்க, நட்பு, ஏன் பெத்தவங்க, கணவன் மனைவி எல்லாரும் ஏமாத்தினாலும் இறைவன் மீது நம்பிக்கை வைத்து ஒவ்வொரு நாளும் முழித்து ஏந்திச்சு ஓடுறீங்க பாருங்க, இதுதான் உங்களுடைய தெம்பே. அசைக்க முடியாத தெம்பு என்ன தெரியுமா ரிஷபராசினியர்களுக்கு? என்றாவது ஒரு நாள் வாழ்க்கையை சாதித்து விடலாம் என்கின்ற நினைப்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் நூறு சதவீதம் நன்மையை தரப்போகிறது. காரணம், ரெண்டாம் இடம்ங்கிற குடும்பஸ்தானத்துக்கு குரு பகவான் வராருங்க. குடும்பமே இல்ல, வாழ்க்கையே இல்ல, திருமணமே ஆகல, உங்க ஒய்ஃபோ கணவனோ உங்களை ஏமாத்திட்டாங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க, அதற்கு ஒரு சொல்யூஷன் கண்டிப்பா இந்த குரு பெயர்ச்சியில் கிடைக்கும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு குபேர பயிற்சியாக இருக்க போகிறது. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். எதிரிகள் தொல்லை குறையும், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும், நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சந்தோஷ செய்தி, ஒரு குழந்தை பாக்கியம் ஏற்படும்.
பணம் ஷேர் மார்க்கெட்ல போட்டு ஏமாந்து பணத்தை விட்டு நற்கதியா நின்று அடகு வச்சதை மீட்க முடியாம நிற்கக்கூடிய ரிஷபராசினியர்களே, வாழ்க்கை உங்களுக்கான சாதகமான பாதையை நோக்கி நகர ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லலாம். குரு பகவான் தன்னுடைய ஏழாவது பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். தற்கொலை பண்ணிக்கலாமா, வாழலாமா வேண்டாமா, நம்ம எதுக்காக வாழணும், என்ன பர்பஸ்க்காக வாழ்றோம், நம்ம இப்படியே வாழ்ந்துருவோமா, தனியாத்தான் வாழ்வோமான்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசினியர்களுக்கு வாழ்ந்து விடலாம், உங்களுக்கான வாழ்க்கை இருக்கு, பிரச்சனையெல்லாம் சரியாயிருச்சுன்னு ஒரு நல்ல செய்தி காதுல வந்து விழுந்தா எப்படி இருக்கும்? அந்த செய்திக்காக வாழுங்கள். குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாவது பார்வையாக உங்களுடைய பத்தாம் இடம் ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த ஜீவனஸ்தானத்துல இவ்வளவு நாளா சனி பகவான் இருந்து கெடுத்துட்டாருங்க, இழக்க வச்சுட்டார். நல்ல காதல் பிரிஞ்சு போயிருப்பாங்க, நல்ல கணவன் மனைவி விட்டு போயிருப்பாங்க, நட்பு போயிருக்கும். ஏன் தாய் தந்தையருடைய இழப்புகள் ஏற்பட்டிருக்கும். சொல்ல போனா மான மரியாதைகள், உங்களுடைய கௌரவம், பதவிகள் எல்லாமே உங்களை விட்டு போயிருக்கு. இழந்தது அனைத்தையும் மீட்டு குரு பகவான் ஒரு நல்ல சேர்ல தொடச்சிட்டு சூப்பரா உட்காருவார், உட்கார வைப்பாருங்க. அஞ்சு அடியில உட்கார்ந்தவங்களை யாரோ ஒருத்தங்க எழுப்பி விட்டாங்கன்னா கவலைப்படாதீங்க. ஒன்பது அடி சேர்ல சிம்மாசனத்தில் அமர்வீர்கள், ராஜா மாதிரி உட்கார போறீங்க. உங்க வாழ்க்கையை திருப்புமுனை நோக்கி நகர வைக்க போகிறார் குரு பகவான். ஏன்னா குரு பகவான் இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற பார்வை பலம், அவ்வளவு பலம் பெருந்திய வாழ்க்கையை கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவான் ஏற்படுத்தி தரப்போகிறார். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு குபேர பெயர்ச்சி மட்டும் இல்லாமல் உங்கள் மனதில் ஏற்பட்ட காயங்களுக்கு ஒரு மருந்தாகவும் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல தெளிவும் சந்தோஷமும் கொடுக்கக்கூடிய ஒரு பாதையாகவும் இருக்கும் அப்படின்னு நம்பலாம். இந்த பாதையில் நடங்கள், நல்லது நடக்கும். குரு பெயர்ச்சி பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் நூறு மடங்கு வெற்றிகள் உண்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ரிஷபராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணா நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.